நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நான் இசக்கி ராஜா தேவர் பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து P M T சார்பாக. தமிழகமெங்கும் உள்ள முக்குலத்தோர் இந்த ஆடியோவை கவனமாக நீங்கள் கேளுங்க. இது வந்து ஒரு உண்மையான தகவல். நீங்கள்லாம் கேட்பீங்க நம்பிக்கையில் தான் நான் ஆடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நம் சமூகத்தின் வரலாறுகளையும் அடையாளத்தையும் அழிப்பதற்காக மிகப்பெரிய ஒரு ஒரு சதித்திட்டம் தீட்டிருக்காருங்கிற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இப்பமில்ல, பதினஞ்சு வருடத்துக்கு முன்னாடியில இருந்து இந்த வேலையை சீமான் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. நாம தான் அதை கவனிக்காம விட்டுருக்கோம். ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு நபரோடு சேர்ந்து கொண்டு இதெல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அந்த சாதி வெறி பிடித்த நபர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல நம்ம சமுதாயத்தை மிக கேவலமான முறையில எந்த அளவுக்கு நம்ம சமூகத்தை கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அந்த நபர் எழுதியிருக்காரு. அதற்கு இவர் பத்து வருஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த புக்குக்கு நன்றி தெரிவிச்சு நன்றி தெரிவிச்சு இவர் கட்டுரை எழுதியிருக்காரு. யாரு? சீமான். இந்த சீமான் முக்குலத்தோர் மக்கள் நம்மளை நம்பணும், என்ன பண்ணலாம், தன்னை நம்பதுக்காண்டி ஒவ்வொரு மேடைகள்லையும் வேலுநாச்சியார் பற்றியும் முத்துராமலிங்கத்தேவர் பற்றியும் அவர் பேசிக்கிட்டே வந்திருக்காரு. மருது பாண்டியர்களை பற்றியும் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இதை யாரும் நம்ப வேண்டாம். இப்படி பேசி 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 தான் நம்ம சமூகத்தை வீழ்த்ததுக்கும் அழிக்கிறதுக்கும் பார்க்கானுங்க. இதை யாரும் நம்ப வேண்டாம். சீமானை நம்பாதீங்க. நாம் அங்கே பாருங்க, அவன் சாதி சாதின்னு உசுறு கொடுத்து அலைதவனுக்கு தான், சமுதாய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு தான் அந்த வேதனையும் வலியும் தெரியும். அந்த வலியோடு நான் பேசுகிறேன். சீமானை யாரும் எந்த தேவமார் ஊர்களையும் நடையேத்தாதீங்க, அவருக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. சீமான் கட்சியில் உள்ள முக்குலத்தோருக்கும் நான் சொல்கிறேன், எக்காரணம் கொண்டு உங்களுக்கு அவர் அரசியல் ரீதியாக உங்களை ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக மாட்டார். அதை மனசில் வச்சுக்கோங்க. தயவு செய்து அவரோடு பயணம் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து உண்மையிலே உணர்வு இருக்கணும். நம்ம சமூகத்தை நம்ம வரலாறை திருடுறான அந்த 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 வரலாற்று சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நிகழ்வுகளை இந்த நபர் வந்து தப்பு தப்பாக பேசுறாங்கன்னு கோபம் உங்களுக்கு இருக்கணும். அதனால உலகத்திற்கே தெரியும், கள்ளர் மறவர் அகமுடையர்னா தேவர் தான் சொல்லி ஒவ்வொரு மேடைகளையும் இப்போ கள்ளர் தனியாக, மறவர் தனியாக, அகமுடையர் தனியாக இந்த சீமான் தொடர்ந்து பிரிச்சுக்கிட்டு வந்து வர்றாரு. இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. நாம் வந்து இங்க இருங்க வரலாறு படைக்க வேண்டாம். ஏற்கனவே உள்ள வரலாற்றை நம்ம காப்பாற்றணும். அதை மட்டும் எல்லாரும் நினைங்க. அதனால எனது அன்பான உறவுகள், சீமான முக்குலத்தோரா பிறந்த அத்தனை நபர்களும் சீமானை புறக்கணிச்சிருங்க. சீமானுக்கு நம்ம வாக்களிக்க கூடாது, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது. தயவு செய்து இது நம்மளுடைய நம்ம நம்ம இன பாதுகாப்புக்காண்டி நான் உங்கள்கிட்ட இதை ஆடியோ பதிவாக நான் விடுறேன். கண்டிப்பான முறையில் இனி வர்ற காலங்களில் அனைத்து நிகழ்வுகளையும் சீமானுக்கு எதிராகத்தான் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காட்டணும். நம்பிக்கையில் உங்கள்கிட்ட இந்த குரல் பதிவை நான் பதிவிடுறேன். நன்றி உறவுகளே. நான் இசக்கி ராஜா தேவர், தூத்துக்குடியிலிருந்து.